விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பா.ம.க போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக பா.ம.க நிர்வாகக் குழு நேற்று கூடி ஆலோசனை மேற்கொண்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்றார். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒருமனதாக எடுத்த முடிவின்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பா.ம.க போட்டியிடும் என தெரிவித்துள்ளார். பா.ம.க வேட்பாளர் வெற்றி பெற அனைவரும் இணைந்து பாடுபடுவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.